வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. வங்காளதேசத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்தியாவுக்கு பாரிய சிக்கலை உருவாக்குமா? எந்த வங்காளதேசத்தை மீட்டுக் கொடுப்பதற்காக இந்திய இராணுவம் சென்று வங்காளதேசத்தை மீட்டுக் கொடுத்ததோ அந்த வங்காளதேசம் இப்பொழுது இந்தியாவின் கைப்பிடியிலிருந்து PAKISTAN ஐ நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறதா? வங்காளதேசத்தை மையப்படுத்தி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சதுரங்கம் என்ன? அதில் இந்தியாவின் நிலைப்பாடு எந்த கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது? இந்தியாவை விட்டு மீறி செல்ல இருக்கின்றதா வங்காளதேசம் என்று பல கேள்விகள் இன்று உலக அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. இந்த அரசியல் களத்தில் இன்று பேசுபடு பொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயத்தின் பின்னணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன? இதை குறித்த ஒரு அலசலாகத்தான் இந்த காணொலியில் நான் உங்கள் முன்னால் பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். வங்காளதேசம் பிரித்து கொடுக்கப்பட்ட விடயம் உங்களுக்கு தெரியும். இந்திரா காந்தி அம்மையாருடைய நடவடிக்கையில் தான் வங்காளதேசம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் வங்காளதேசத்தில் பேசக்கூடிய அதே மொழியைத்தான் மேற்கு வங்காளத்தில் இருந்தவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மையார் வங்காளதேசத்தை பிரித்து ஒரு தனிநாடு என்று அறிவித்ததற்கு மேற்கு வங்காளத்தோடு அதை இணைத்து இன்னொரு மாநிலமாக இந்தியாவில் அதை அவர்கள் இணைத்திருந்தார்கள் என்றால் இன்று இதுபோன்ற சிக்கல் எழுந்திருக்காது என்கின்றார்கள் அரசியலை சார்ந்தவர்கள். உண்மையும் அதுதானோ என்கின்ற எண்ணத்தை தான் அது மனதிற்குள் எழுப்புகின்றன. வங்காளதேசத்தை இந்திரா காந்தி அம்மையார் பிரித்து கொடுத்ததற்கு பின்னணியில் பல அரசியல் காரணங்கள் உண்டு. PAKISTAN ஐ பொறுத்தமட்டில் வங்காளதேசத்தை தன் கைவசம் வைத்துக்கொண்டு இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு அது திட்டமிடுகிறது. அப்படி திட்டமிடுகின்ற பொழுது ஷேக் முகிதீர் ரகுமான் அவர்கள் அதற்கு எதிர்ப்பினை தெரிவித்து இந்தியாவோடு இணைவதற்கான ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் அவர் மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு போராட்டங்களை அறிவிக்கின்றார். இந்த போராட்டத்தின் பின்னணியில் INDIA இருந்தது என்பதுதான் வரலாற்று பதிவு. அதன் பின்பு அந்த போராட்டம் வெற்றியடைகிறது. INDIA நாட்டை பிரித்து கொடுக்கிறது. ஷேக் முஹிதீர் ரகுமான் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார். அதன் பின்பு ஒரு கட்டத்தில் 1975 என்று நினைக்கின்றேன், அவர் அங்கு கொல்லப்படுகின்றார். அப்பொழுது ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய தந்தையை மையப்படுத்தி ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார். அந்த சூழலில் அவருக்கு அங்கிருந்தால் உயிருக்கு அச்சுறுத்தல் என்கின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற பட்சத்தில் அவர் அப்பொழுது இந்தியாவை நோக்கி வந்து விடுகிறார். INDIA அப்பொழுது ஷேக் ஹசீனா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது. இது முதன் முதலாக ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவிற்கு ஆதரவு கேட்டு வந்த நிலை. அப்பொழுது INDIA அடைக்கலம் கொடுக்கிறது. அதன் பின்பு இந்தியாவுடைய ஒரு முயற்சியின் காரணமாக ஷேக் ஹசீனா அவர்கள் வங்காளதேசத்தின் அதிபராக மாறிவிடுகிறார்.
இது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி பீடத்தில் அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் பயணித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டம் முழுவதுமே அவர் இந்தியாவை மையப்படுத்திய ஒரு களத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருந்தார். எந்த சூழலிலும் அவர் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்ததில்லை. PAKISTAN உக்கு ஆதரவான ஒரு கண்ணோட்டத்தை அவர் எந்த சூழலிலும் தன் மனதிற்குள் கூட அவர் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்த சூழலில் PAKISTAN உடைய தூண்டலின் காரணமாக ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிரான ஒரு போராட்ட களம் வங்காளதேசத்திலே உருவாக்கப்படுகிறது. அந்த போராட்ட களம் உருவாக்கப்படுகிறது என்பதை இந்தியாவின் புலனாய்வுத்துறைக்கும் தெரிந்திருக்கும் என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த போராட்டம் ஷேக் ஹசீனாவிற்கு எதிரான ஒரு களமாகத்தான் மாறும் என்றுதான் INDIA கணித்து கொண்டு இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த போராட்டம் இந்தியாவிற்கு எதிரான ஒரு களத்தை மாற்றிவிட்டது. ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா அவர்களை அந்த போராட்டக்காரர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுப்பதற்கான முயற்சியை எடுக்கக்கூடிய சூழலில் ஷேக் ஹசீனா அவர்கள் அங்கிருந்து தப்பி இந்தியாவிற்கு அடைக்கலம் தேடி வருகிறார். இந்தியாவிற்கு அவர் இரண்டாவது முறையாக அடைக்கலம் தேடி வந்த நிகழ்வு இது. அதன் பின்பு அங்கு வேறொரு ஆட்சி முறைமைகள் ஆட்சி முறைமைகள் வருகின்றன. ஆட்சி முறைமையில் ஏறியவர்கள் இப்பொழுது இடைக்கால ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய செயல்பாடுகள் PAKISTAN ஐ மையப்படுத்திய செயல்பாடுகளாக இருக்கின்றது. இந்தியாவிற்கு எதிரான ஒரு களத்தை விதைக்கக்கூடிய செயல்பாடுகள் திட்டமிட்டு அந்த வங்காளதேசத்தில் உருவாகி கொண்டு இருக்கிறது என்பது பலரும் எடுத்து வைக்கக்கூடிய ஒன்று. தற்பொழுது கூட வங்காளதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக இருக்கக்கூடியவர் முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் வங்காளதேசத்தின் அந்த வரைபடத்தை வெளியிட்டிருக்கக்கூடியவர் அந்த வரைபடத்தில் வங்காளதேசத்தோடு மேற்கு வங்காளம், சிக்கிம், திரிபுரா போன்ற 3 மாநிலங்களையும் உள்ளடக்கியதாக ஒரு வரைபடத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் சொல்லப்படுகின்றன. காரணம், எப்படி வங்காளதேச வரைபடத்தோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 மாநிலங்களுடைய படங்களை இணைத்து வெளியிட முடியும் என்கின்ற பொழுது, இப்பொழுது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை யாரோ இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த சூழலில் ஷேக் ஹசீனா அவர்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வங்காளதேசத்தின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்தியாவிற்கு ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார், அதாவது ஒரு கோரிக்கையை எடுத்து வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்று INDIA ஷேக் ஹசீனா அவர்களை வங்காளதேசத்திற்கு அனுப்புமா என்கின்ற பொழுது அது கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் சர்வதேச சட்டத்தின்படி இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையே போடப்பட்ட ஒப்பந்தத்தில் யாராவது இந்தியாவிற்கு அடைக்கலம் என்று வரக்கூடியவர்களை வங்காளதேசத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை அந்த சட்ட திருத்தத்தில் இல்லை என்பதுதான் பதிவு. எனவே அதன் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களை வங்காளதேசத்திற்கு INDIA திருப்பி அனுப்புவதற்கான ஒரு களம் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள்.
ஷேக் ஹசீனா அவர்களை வங்காளதேசத்திற்கு INDIA திருப்பி அனுப்பவில்லை என்றால் INDIA அதற்கான விலையை கொடுக்க வேண்டியது வரும் என்று வங்காளதேசத்தில் மாணவர் அணியின் தலைவராக இருக்கக்கூடியவர் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். இப்பொழுது இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையே ஒரு பதட்டமான சூழல் பயணித்துக் கொண்டு இருக்கிறது என்பது பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள், அரசியலை குறித்து பேசக்கூடியவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்திரா காந்தி அம்மையார் வங்காளதேசத்தை பிரித்து கொடுத்த பொழுது, அவர்கள் பிரித்து கொடுத்துவிட்டு அவர்கள் பாராளுமன்றத்திற்கு உள்ளே நுழைந்த பொழுது, அப்பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் குறிப்பிட்டார்களாம், மகா காளி தேவியாக உங்களை பார்க்கிறோம் என்று குறிப்பிட்டார்களாம். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் பல வருடங்கள் காத்திருந்து PAKISTAN தன்னுடைய காய் நகர்த்தலை கையில் எடுத்து வங்காளதேசத்தை மீண்டும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கான முயற்சியை எடுக்க தொடங்கி இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடுதான் வந்து கொண்டிருக்கின்றன. வெளி விவகாரத்துறை விடயங்களில் மிக தீவிரமான கவனங்களை செலுத்தி பல விடயங்களில் சுமூகமான முடிவை கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த விடயத்தில் என்ன விதமான நகர்வுகளை எடுக்கப் போகிறார், வங்காளதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டம் இந்தியாவை எந்த அளவிற்கு பாதிக்கும் போன்ற விடயங்களை குறித்த செய்திகள் எல்லாம் நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எதிர்பாராத ஒரு திருப்பத்தை தான் INDIA சந்தித்திருக்கிறது வங்காளதேசத்திடம் இருந்து என்றுதான் பலரும் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.